அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது காணொலி வாயிலாக தொடங்கியிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், இந்த கூட்டத்தில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் குறித்து அறிவுறுத்தப்படவிருக்கிறது?
சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது நடைபெறுகிறது. அது குறித்து ஆலோசனை நடத்துவதற்காக திமுக செயலாளர் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள், வாக்கு எண்ணிக்கை முகவர்களுடைய ஆலோசனை கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக சற்று முன்பு தொடங்கியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான தொடர்ச்சியாக ஆர் எஸ் பாரதி உள்ளிட்டோர் வாக்கு எண்ணிக்கை குறித்தும், அதே போல வாக்கு எண்ணிக்கையின் போது முகவர்கள், தலைமை முகவர்கள் செய்யக்கூடிய பணிகள் குறித்தும் ஆலோசனை வழங்க இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த கூட்டத்தில் வேட்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைமை முகவர்கள் காணொலி காட்சி வாயிலாக இந்த கூட்டத்தில் கலந்துகிட்டு இருக்காங்க.
யார் தலைமையில இந்த கூட்டமானது தொடங்கி இருக்கிறது கோகுல்? யார் யாரெல்லாம் பங்கேற்றவர் பங்கேற்கவிருக்கிறார்கள்? எவ்வளவு நேரம் செல்லும் என எதிர்பார்க்கப்படுது?
திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை மையத்தில் இருக்கக்கூடிய முகவர்கள் தொடர்ச்சியாக இந்த கூட்டத்தில் கலந்திருக்காங்க. காணொலி காட்சி வாயிலாக இந்த கூட்டமானது நடைபெறுகிறது. திமுகவுடைய சட்டப்பிரிவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வாக்கு எண்ணிக்கை மையத்தில் செய்யக்கூடிய பணிகள் குறித்தும், வாக்கு எண்ணிக்கை போது என்னென்ன மாதிரியான முன்னேற்பாடுகள், அதே நேரத்தில் வாக்கு எண்ணிக்கையில் ஏதாவது குழப்பங்கள் நீடித்தால் அதை எப்படி சமாளிப்பது என்பது குறித்தெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் குறித்து இந்த ஆலோசனையானது வழங்கப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.